வணக்கம் மாணவ செல்வங்களே, இந்த வீடியோவில் நம்ம எட்டாம் வகுப்பு இயல் மூன்று தமிழர் மருத்துவம் உரைநடையை குறித்த காணொளியைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் இப்போ திரையில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதில் பாருங்க எத்தனை வகையான உணவுப் பொருட்கள் இருக்கிறது அப்படின்னு. இப்போ மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்குமான தொடர்பு எப்போது தொடங்கி இருக்கும் ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு இல்லையா? இன்றைய காலகட்டத்தில் நிறைய வியாதிகள் இருக்கு, தேவையான மருத்துவமும் இருக்கு. தொடக்க காலத்திலே மனிதர்களுக்கு நோய் வந்த போது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களை கொண்டும் அவனுக்கு பக்கத்துல கிடைச்ச பொருள்களை கொண்டும் நோயை தீர்ப்பதற்காக அவன் முயன்றிருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பூவரச மரம், பூவரச மரத்தினுடைய இலையாகட்டும் காயாகட்டும் தோலாகட்டும் இப்படி எல்லாமே அதனுடைய வேராகட்டும் எல்லாமே நோய்க்காக பயன்படுத்தப்படுகிறது. அது இன்றைக்கும் உண்டு. தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன்படுத்தி இருப்பான். இப்படித்தான் மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்குமான தொடர்பு தொடங்கியது என்று பார்க்கிறோம். தமிழர்கள் பல்வேறு மருத்துவ கலைகளை அறிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதிலே தமிழர்கள் அறிந்திருந்த மருத்துவ கலைகளாக நான்கு விதமான கலைகள் சொல்லப்படுகிறது. ஒன்று மூலிகை மருத்துவம், இரண்டு அறுவை மருத்துவம், மூன்று மருந்தில்லா மருத்துவம், நான்கு யோகக்கலை. இவ்வாறு நான்கு விதமான மருத்துவ கலைகளை குறித்து தமிழர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மூலிகை மருத்துவம் என்பது இலைத்தழைகளை கொண்டு செய்யப்படக்கூடியது. சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் இதெல்லாம் அடிப்படை ஒன்றுதான். தமிழர் மருத்துவம் பண்பாட்டு கூறுகளாக ஆகும்போது அது நாட்டு வைத்தியமாகவும் பாட்டி வைத்தியமாகவும் மரபு சார்ந்த சித்த வைத்தியமாகவும் உணவு சார்ந்த மருத்துவமாகவும் பண்பாடு சார்ந்த மருத்துவமாகவும் விரிந்து போயிருக்கிறது. சளியால் துன்பப்படக்கூடியவர்களுக்கு துளசி என்பது ஒரு அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. ஆமாதானே? தமிழர் மருத்துவ முறை பின்தங்கி போனதற்கான காரணம் இத்தனை சாதனைகளை படைத்திருக்கக்கூடிய தமிழர் மருத்துவம், அதாவது கோவிட் வந்தபொழுது, அதாவது கொரோனா காலகட்டத்திலே எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா வேப்பிலையை நொச்சி இலையை போட்டு ஆவி பிடிப்பதுமாக இப்படி இலைதழைகளை கொண்டு வந்து ஆவி பிடித்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய தமிழர் மருத்துவம் பின்தங்கி போனதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
சமண பௌத்தர் காலத்தில் அந்தந்த மதங்களின் கூறுகள் நம் மருத்துவ கலந்துவிட்டது. பிறகு சைவம் ஓங்கிய போது சைவ சித்தாந்த கூறுகள் கலந்தன. ஆங்கிலேயர்கள் வந்தபோது நாட்டு மருத்துவமாகவும் மரபு வழி மருத்துவமாகவும் மாறிப்போனது. ஒரு மனிதனின் வாழ்வியல் அவரது மரபு வழி, அவரது உணவு வழி, எந்த மாதிரி எண்ணப்போக்கு கொண்டவர் மற்றும் அவரது சமூக சிக்கல் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து சிகிச்சை கொடுத்தால் அது நிச்சயமாக வெற்றிக்குரிய சிகிச்சையாக இருக்கும். அந்த நோயிலிருந்து எளிதாக விடுபட்டு வந்துவிட முடியும். அதனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வைத்திய முறையை கையாண்டு விட முடியாது, ஒரே மாதிரியான மருந்துகளை கொடுத்து விட முடியாது. இவற்றையெல்லாம் ஆராய்ந்து அதன்படி அவர்களுக்கு மருந்து கொடுத்தால் அவர்கள் எளிதாக நோயிலிருந்து விடுபட்டு விடுவார்கள். தமிழர் மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மருந்துகளின் பக்க விளைவுகள் என்ன அப்படின்னா, தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. அதற்கு காரணம் உணவின் நீட்சியே. மருந்து என்பது உணவின் நீட்சியாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் இப்போ திரையில் பார்க்கும் சிறுதானியங்கள் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய சோம்பு, சீரகம், மிளகு, இது போல் நாம் அன்றாடம் அடு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாமே நம்முடைய ம உடல் சார்ந்த நோய்களை சரிப்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நோய்க்கான சிகிச்சையை மட்டும் சொல்லாமல் நோய் மீண்டும் வராமல் இருப்பதற்கான வாழ்வியலையும் நமக்கு சொல்கிறது. பத்து மிளகு கையில் இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம் என்பது பழமொழி. ஆக மிளகு என்பது அத்துணை நன்மை செய்யக்கூடிய ஒரு உணவு உணவுப் பொருளாக இருக்கிறது. சீரகம் என்பது சீர் கூட்டல் அகம், அதாவது அகத்தை சீர் செய்யக்கூடியது என்பதனால் அதற்கு சீரகம் என்பது பெயராக வந்தது. இது போல அநேகம் உணவுப் பொருட்களும் மருந்து பொருள்களாக வேலை செய்கிறது நமக்கு. தமிழர் மருத்துவத்தின் சிறப்பாக நாம் பார்க்கும் பொழுது தமிழர் மருத்துவமான தனித்துவமான பார்வை, சூழலுக்கு இசைந்த மருத்துவம், சுற்றுச்சூழலை சிதைக்காது. நோய்கள் இன்றைக்கு பெருகி இருப்பதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது இயற்கையை விட்டு மனிதன் விலகி வந்ததுதான் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. மாறிப்போன உணவு முறை, அதாவது சிறுதானிய உணவுகள் இதை விடுத்து இன்றைக்கு நாம் பீஸா, பர்கர் இது போன்ற வித்தியாசமான மேற்கத்திய நாட்டு உணவு பழக்கங்களை நாம் கைக்கொண்டிருப்பதும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மாசு நிறைந்த சுற்றுச்சூழல். பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவையெல்லாம் மாசுபடக்கூடிய ஒரு சூழல். அந்த சூழல் வந்து நம்முடைய நமக்கு வரக்கூடிய நோய்களை பெருக்கி பெருகச் செய்யக்கூடியது. இறுதியாக மன அழுத்தம். மன அழுத்தம் என்பது இன்று பெருவாரியான மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பாக நாம் பார்க்கிறோம். இந்த மன அழுத்தம் ஏன் வருகிறது என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். மன அழுத்தம் என்பது புரிதல் இல்லாமையால் இருக்கக்கூடிய காரணத்தினால் தான் வருகிறது. இந்த புரிதல் என்பது அனைவருக்கும் இருந்துவிட்டால் மிக பெருவாரியான நோய்கள் தீர்க்கப்படும் என்பதே உண்மை. இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் வர வாய்ப்புள்ளவர்கள் உடல் எடையை குறைக்க வேண்டும். அழகுக்காக மட்டும் உடல் எடையை குறைப்பதும் மெலிவதும் நல்லது அல்ல. இன்றைக்கு பெரும்பாலான இடங்களில் உடல் எடையை குறைப்பதற்கு பல தகவல்கள், பல பயிற்சி முறைகள், பல பவுடர் முறைகள் கொடுக்கப்படுகிறது. அவையெல்லாம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை. உடல் எடையை இயற்கை சார்ந்த முறையிலேயே உடற்பயிற்சி செய்து குறைப்பதுதான் நன்மை விளைவிக்கும். சரி, உடல் எடையை குறைப்பது எப்படி? உணவு கட்டுப்பாடு, குடும்ப நல மருத்துவரின் ஆலோசனை, சிறந்த உடற்பயிற்சி. நம்ம உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கொள்வதற்கு முன்னால் நம்முடைய உடலை பரிசோதனை செய்து மருத்துவரின் ஆலோசனையின்படியே நாம் உணவு கட்டுப்பாடு மேற்கொள்ள வேண்டும். அதன்படியே நாம் உடற்பயிற்சியும் செய்து வர வேண்டும். தினமும் நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் மூன்று கிலோமீட்டர் நடைப்பயணம், யோகா, தியானம், மூச்சு பயிற்சி மற்றும் ஏழு மணி நேரம் நிச்சயமாக நாம் தூங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மூன்று லிட்டர் தண்ணீர் குறையாமல் நாம் அருந்த வேண்டும். இப்படியெல்லாம் செய்தோமானால் நம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். விலை உயர்ந்த பழங்களில் தான் சத்துகள் அதிகமாக இருக்கிறது என்பது ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. எனவே மக்கள் வெளிநாட்டு பழங்களின் மீது மோகம் கொண்டு அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. அதில் தான் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் மாணவ செல்வங்களே, ஆப்பிளை சாப்பிடுவதை விட நம் ஊரில் விளையக்கூடிய பழங்களான கொய்யாப்பழம், இலந்தை பழம், நாவற்பழம், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழங்கள் இவற்றையெல்லாம் காலை உணவுக்கு முன்பாக சாப்பிடுவது மிக மிக நல்லது. இதனால் நம்ம நாட்டு விவசாயியும் பலன் பெறுவார்கள். நமக்கு இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய வைட்டமின் சத்துக்கள், உடல் சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே எளிமையான முறையிலே நமக்கு கிடைக்கவும் செய்யும். சரி, பள்ளி குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும்? வருமுன் காக்கும் வாழ்க்கை, சரியான உணவு, உடற்பயிற்சி, தூக்கம், வலிமையான எளிமையான உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், சிறுதானியங்கள். அடுத்ததா கணினி, கைபேசி. இந்த கணினி கைபேசியை வந்து பயன்படுத்தவே செய்யாதீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அளவோடு பயன்படுத்துங்கள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு இல்லையா? எனவே கைபேசியை அளவோடு பயன்படுத்துங்கள். பாரதியார் சொன்னார் இல்லையா, ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு. அதுபோல் ஓடி ஆடி விளையாடி தன்னுடைய உடலை நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரவு தூக்கம் இன்றியமையாதது. பொழுதோடு சீக்கிரமாக நேரத்தோடு படுத்து உறங்கிவிட வேண்டும். அடுத்து மிக மிக முக்கியமான விஷயம், அடுத்தது ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் தூங்காமல் அதிகாலையிலேயே எழுந்து விடுதல் என்பது மிக நல்ல ஒரு பழக்கம். அதிகாலையில் எழுந்து நாம் உடற்பயிற்சி செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சம் அமைதியாக இருக்கும், காற்று சுத்தமான காற்றாக இருக்கும். அந்த சுத்தமான காற்றை சுவாசிக்கும் பொழுது நம்முடைய நுரையீரல் நன்கு வேலை செய்யும், நோய்களை நம் உடலை அண்டவிடாமல் ஓடிவிடச் செய்யும். எனவே மாணவ செல்வங்களே, இந்த தமிழர் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய இந்த பாடம் மிக அருமையான நல்ல கருத்துக்களை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது என்று சொல்லி இந்த பாடத்தை நாம் நிறைவு செய்கிறோம். மாணவ செல்வங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அன்புடன் உங்கள் தமிழாசிரியை திருமதி மனோன்மணி வரதராஜன்.